Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல காரசாரமாக சுருக்குன்னு ஒரு வெங்காய தொக்கு வந்து செய்ய போகிறோங்க. இந்த வெங்காய தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சில நேரங்களில் டைம் இல்லை, ஏதாவது ஒரு சைடிஷ் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சைடிஷ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம சின்ன வெங்காய தொக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 200 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 7 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டும். நம்ம இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. இது வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. அதாவது நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் சேர்த்துவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் சேர்த்திருக்கோம். இது கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. அடுப்பை வந்து நீங்கள் குறைவாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இது ஒரு நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பொடி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம வெங்காயத்தை வந்து கரகரப்பாக அரைக்கணுங்க. அதாவது வந்து ஒன்று நம்ம தட்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதாவது நல்லா கரகரப்பாக திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சிட்டோங்க, அப்படியே சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் தனியாக சின்ன வெங்காயத்தில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். இல்லை நம்ம சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் தான் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தில் கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து பல்ஸ் மோடில் நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கோம். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாதுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப அரைபடாமையும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இது வந்து நீங்கள் அரைக்கிறது மட்டும் கரெக்டாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் இடிகளில் கூட வச்சு தட்டி எடுத்துக்கலாங்க. இருக்கட்டும்.
இப்போ நம்ம தொக்கு வந்து தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சிட்டேங்க. ஒரு 150 நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்தணும் அப்படின்னா ஒரு 10-15 நாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு 7 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இதுக்கு வந்து காரம் வந்து நல்லா சுருக்குன்னு இருந்ததுன்னா தான் நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ சேர்த்திட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்மளுக்கு தொக்கு வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சுங்க, பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம பெருங்காயத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கிறதுனால இந்த டைமில் சேர்த்துறேங்க. நீங்கள் வறுக்காத பொடியாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயிலேயே சேர்த்திடுங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. நம்ம மூடி போட்டுறலாங்க. அதாவது கொஞ்சம் கேப் விட்டு போட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து கோர்த்து உள்ளே விழுகாதுங்க. அதனால் கொஞ்சம் கேப் விட்டு போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க.
10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு தொக்கு வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தொக்கு வந்து சுடு சாதத்துக்கு, தயிர் சாதம், டிஃபன் வகைகளுக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. இது செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. நல்லாயிருக்கும். வாவ், செம்மங்க. இந்த மாதிரி நீங்களும் இந்த தொக்கு வந்து செஞ்சு பாருங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.